ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி. அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. என் செல்ல பிள்ளையே, இந்த தித்திக்கும் திங்களில் கைமேல் பலனை தர உன் வீடு தேடி பழனி முருகன் வந்துள்ளேன். நீ நினைத்ததெல்லாம் நடக்கும் என் செல்லமே. நடப்பதை நினைத்து வருந்தாதே. முடிவு உனக்கு சாதகமாகத்தான் இருக்கும். உன் வழிகள் எவ்வளவு இருந்தாலும் அது என் அனுமதி இல்லாமல் எப்படி நெருங்கும்? உன் முருகப்பெருமானிடம் இருந்து நீ எதையும் மறைக்க முடியாது. உன் மனதில் ஆத்மார்த்தமாக இருப்பது நான் தானே. சில நேரங்களில் நீ சிந்திக்கலாம், கடவுள் ஏன் நம்மை இப்படி சோதிக்கிறார் என்று. நமக்கு மட்டும் கடும் சோதனைகளை வருவது ஏன்? அப்படித்தானே நினைக்கிறாய்? சந்தோஷத்தை மட்டும் விரும்பி ஏற்கும் மனிதன் சோகம் வரும்போது அதை ஏற்கவில்லை என்றால் அவன் மனித வாழ்க்கையையும் இறைவனையும் சரியாக புரிந்து கொள்ளவில்லை என்றுதான் அர்த்தம். உன் வாழ்க்கையில்தான் எவ்வளவு சோதனைகள், எதிர்பார்ப்புகள், வழிகள் நிறைந்த ஏக்கங்கள், இவை அனைத்தும் நீ நினைத்தபடி உனக்கு சாதகமாகத்தான் மாறப்போகிறது. கவலைப்படாதே, உன்னுடன் உன் பழனி முருகன் நான் இருக்கிறேன். என்னை நம்பு. உன் சூழ்நிலையில் இப்போது பணம் இல்லாமல் கஷ்டப்படலாம். உன் கடன் பிரச்சனைகள் முடியும் நேரம் வந்துவிட்டது. நிம்மதியாக இரு என் செல்லமே. உன் நம்பிக்கை என்றும் வீண் போகாது. ஒரு புத்திசாலியால் சாதிக்க முடியாததை ஒரு பொறுமைசாலி சாதித்து காட்டுவான். தன்னம்பிக்கை, ஆம், அந்த தன்னம்பிக்கை எப்போதும் ஜெயித்து கொண்டுதான் இருக்கும். நீ வீணாக்கும் ஒவ்வொரு நொடியும் வறுமைக்குள் தள்ளிவிடும் என்பதை மட்டும் மறந்துவிடாதே. பறவையில் சிறகுகள் மறைந்திருக்கும் வலிமையை விட அது தன்மேல் கொண்டுள்ள தன்னம்பிக்கை பெரியது. முயற்சியோடு போராடு, வெற்றி உனக்குத்தான். கஷ்டங்களை நினைத்து நினைத்து கவலைப்படாதே. யார் கைவிட்ட போதிலும் இந்த பழனி முருகன் நிச்சயமாக உன்னை ஒருபோதும் நான் கைவிட மாட்டேன். நீ எங்கு சென்றாலும் உன்னுடன் நான் இருப்பேன். மற்றவர்களிடம் நீ உன்னை நிரூபிக்க நினைக்க வேண்டாம். வாழும் காலத்தில் பிடித்த மாதிரி வாழ பழகிக்கொள். ஆம், இன்னும் சில நாட்களில் அனைத்தும் சரியாகிவிடும். உன் மனதில் ஏகப்பட்ட குழப்பங்கள். நாம் எடுத்து வைத்திருக்கும் அடி சரியானதாகத்தான் இருக்குமா இல்லையா என்ற குழப்பத்தில் ஆழ்ந்து கொண்டிருக்கின்றாய். அதேபோல் யோசனைக்கு மேல் யோசனை. நீ என்னதான் யோசித்தாலும் உன் காரியம் சிதறாமல் இருக்க இந்த பழனி முருகன் அருள் வேண்டுமல்லவா? அதனால் உன் யோசனைகளை எல்லாம் விட்டுவிட்டு காரியங்களை எல்லாம் என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு. சரியான நேரத்தில் எப்படி முடிவெடுக்க வேண்டுமோ அப்படி எந்த குறையும் இல்லாமல் முடித்து கொடுக்கின்றேன் இந்த முருகப்பெருமான்.
உன் யோசனைகளுக்கெல்லாம் மேம்பட்டவன் நான். அப்படியாக நான் இருக்கும்போது எதையும் நினைவில் நிறுத்தி செயல்படு. அப்போது உன் காரியங்கள் எல்லாம் எந்த தடையுமின்றி நிறைவேறுவதை அனுபவித்து உணர்வாய். ஆகவே எனவே நினைத்ததை நடப்பதை நினைத்து வருந்தாதே. முடிவு அனைத்தும் உனக்கு சாதகமாகத்தான் நான் ஆக்குவேன். அதற்காகத்தான் என் செல்ல பிள்ளை மிக வருத்தத்துடன் இருக்கும் என் பிள்ளையுடன் இந்த முருகப்பெருமான் பேச வந்துள்ளேன். சூழ்நிலைக்கு ஏற்ப வாழ்க்கையை அமைத்துக் கொள்வதுதான் வெற்றிகரமான வாழ்க்கையின் ரகசியம். இந்த உண்மையை மட்டும் அறிந்து கொண்டால் நிச்சயம் வெற்றி பெறுபவர் வாழ்க்கையில் நிச்சயமாக வெற்றி பெற்று விடுவார். உன் துயரங்கள் தீர்ந்து வேண்டியது கிடைக்கும் காலம் நெருங்கி வந்துவிட்டது. நீ எங்கு சென்றாலும் உன் கைபிடித்து உன் கூடவே நான் வந்து கொண்டுதானே இருக்கிறேன். உன்னை யார் திட்டினாலும் அவமானப்படுத்தினாலும் அது உன் கர்மாவை வேகமாக கரைப்பதற்காகத்தான். உன்னை கஷ்டப்படுத்தியவர்கள் மேல் கோபம் கொள்ளாதே. பொறுமையாக இரு. இழந்ததை நினைத்து வருந்தாதே. கண்களை துடைத்துவிட்டு நாளைய பொழுதை எப்படி கழிக்க வேண்டுமோ அல்லது இன்றைய பொழுதை எப்படி நாம் வெற்றியோ நோக்கி செயல்பட தொடங்குமோ அதை பொறுமையாக செயல்படுத்தி காட்டு. இந்த பிரபஞ்சத்தில் பொறுமை கொண்டவன் வாழ்வை இழப்பான். பொறாமை கொண்டவன் வாழ்வை இழப்பான். பொறாமை கொண்டவன் வாழ்வை இழப்பான். காரியங்கள் செய்யும் போது நிதானமாக யோசித்து செயல்படு. வாழ்க்கையில் மனசாட்சிப்படி நடந்தாலும் கஷ்டம் மட்டுமே மிஞ்சுகிறது என நினைத்து வேதனைப்படாதே. எவர் உன்னை நிராகரித்தாலும் நீ செய்த நன்மைகளும் உன் நல்ல எண்ணங்களும் உனக்கு நல்லதே தரும். யாருமே இல்லை என்று மட்டும் எண்ணிவிடாதே. உனக்குள் நானும் எனக்குள் நீயும் இருக்கின்றாய். காலமே கடந்தாலும் நமக்காக படைக்கப்பட்டது நம்மை வந்து சேரும், நிச்சயமாக சேரும். அந்த துணிவு ஒன்றுதான் வாழ்க்கையின் துணை. உன்னுடைய நிழலாக நான் இருக்கும் பொழுது நீ கவலைப்படக்கூடாது. உன்னுடைய அசைவுகளை வைத்தே உன்னை அறிந்து கொள்பவன் நான். உன்னுடைய பிரச்சனை என்னவென்பது எனக்கு தெரியும். எதை பற்றியும் கலங்காதே. என்னை சரணாகதி அடைந்தால் உன்னை பாதுகாப்பேன். அதேபோல் தயவு செய்து பேசுவதற்கு முன் யோசித்து பேசு. ஏனென்றால் உன் எண்ணங்கள் வேறுபடுவதில்லை, ஆனால் மற்றவர்களுக்கு நிச்சயமாக அது வேறுபடும். உனது கர்ம பலன்தான் இப்படி நடக்கிறது. எல்லாம் சரியாகிவிடும் என் செல்லமே, எல்லாம் சரியாகிவிடும். தூக்கத்தை விடு, ஒரு நாள் அனைத்து மாறும். ஒவ்வொரு விஷயத்தையும் கவனித்து உன் இலக்கை நீ எப்படி முயற்சிக்க வேண்டும் என்பதை மட்டும் அறிந்து அதில் முன்னேறி செல்.
உன் அலட்சிய போக்கில் உள்ள மனதை சரி செய்து கொள். உனக்கான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மிக விரைவில் வரவுள்ளன. இதோ உன் தேடலையும் முயற்சியையும் தொடங்க ஆரம்பி. உனக்கான மிகப்பெரிய சொத்து நிம்மதிதான். உன்னை மதிக்காதவர்களிடம் எதனையும் நீ செலவிட வேண்டாம். நான் சொல்வதை உன்னால் புரிந்து கொள்ள முடிகிறதா? பொறுமையுடன் அமைதியாக இரு. உன் இதயத்தின் சத்தம் எனக்கு கேட்கிறது. பயப்படாதே. உன்னில் வெற்றியை காண நிச்சயமாக இந்த முருகப்பெருமான் வழி செய்து கொண்டுதான் இருக்கிறேன். நிச்சயமாக அதற்காக வழிவகைகள் உனக்கு கைமேல் பலன் தரும். இப்பொழுது நீ பிரச்சனைகள் தடங்கல்கள் என்னும் கடலில் கழுத்து வரை மூழ்கி இருக்கலாம். துக்கம் வேதனையும் ஆகிய படுகுழியில் ஆழமாக அமிழ்ந்து போயிருக்கலாம். அதை பற்றியெல்லாம் வருத்தப்படாதே. அமைதியாயிரு, நம்பிக்கையோடு இரு. என் நாமத்தை இடைவிடாது சொல்பவர்கள் துன்பப்படுவதில்லை. என் ஆலயப்படியில் நீ கால் வைத்து விட்டாலே போதும். நீ கஷ்டப்பட்ட படுகிற கெட்ட நேரம் அனைத்தும் சிட்டாய் விலகிவிடும். அதேபோல் என் நாமத்தை எந்த ஒரு நேரத்திலும் சொல்லாமல் விட்டுவிடாதே. உனக்கானது நல்ல ஒரு காரியங்கள் நடந்து கொண்டுதான் இருக்கும். என் நாமத்தை சொல்ல சொல்ல எந்த கெடுதலும் எப்பேற்பட்ட கெடுதலும் உன்னை நெருங்க முடியாது. இது முருகப்பெருமானின் சத்திய வாக்கு. யாருக்கேனும் தாகம் என்றால் தண்ணீர் கொடு, பசி என்றால் உணவு கொடு. இந்த முருகப்பெருமானுக்கு இவற்றை எல்லாம் செய்தால் உனக்கு 100 மடங்கு நன்மை செய்வேன். அதை மட்டும் மறந்து விடாதே. ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கோ, ஜெயிப்பது மட்டும் அல்ல வாழ்க்கை, தோற்பதிலும் இருக்கின்ற மகிழ்ச்சியை அனுபவித்து வாழ கற்றுக்கொள். ஆகவே நடந்து கொண்டிருப்பதை நடத்தி வைப்பது உன்னுள்ளேயே இருக்கும் நானே என்று நீ கண்டுகொண்டால் நிச்சயம் ஒரு கணப்பொழுதில் என்னை நீ பார்க்க முடியும், உணர முடியும். நீ நடக்கும் பாதையில் முட்கள் இருந்தால் நானே வந்து அதை எடுத்து விடுவேன். என்னவென்று புரியவில்லையா? உனக்கு பிடித்த கெட்ட நேரத்தை எல்லாம் விளக்கப் போகிறேன். நல்ல நேரம் இதோ தொடங்கிவிட்டது. இன்னும் சிறிது நேரத்தில் உனக்கானது எல்லாம் நல்லது நடக்கப் போகிறது. ஆம், தித்திக்கும் திங்களில் கைமேல் பலன் தர உன் வீடு தேடி இந்த பழனி முருகன் வந்துள்ளேன். நிச்சயமாக நீ நினைத்ததெல்லாம் நடக்கும். ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகா போற்றி. ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.